வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி மாலை ஆறு இருபத்தி ஆறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் மாலை மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். சந்திராஷ்டமம் மாலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று வியாபார பணிகளில் போட்டிகள் உண்டாகும். வரவுகளில் தாமதம் ஏற்படும். அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வெளியூர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது மேன்மையை அளிக்கும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி போட்டிகள் பிறக்கும். பரணி சோர்வுகள் உண்டாகும். கிருத்திகை பேச்சுகளை தவிர்க்கவும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் அனுசரித்து செல்லவும். சகோதரர் வகையில் ஆதரவு ஏற்படும். வரவுகளால் ஆபரண சேர்க்கை உண்டாகும். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். புதியவர்களின் அறிமுகங்களால் உற்சாகம் உண்டாகும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை பொறுப்புகள் மேம்படும். ரோஹிணி அனுசரித்து செல்லவும். மிருகசீரிஷம் உற்சாகம் பிறக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழல் ஏற்படும். திட்டமிட்ட சில காரியங்கள் நிறைவேறும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களால் பொறுப்புகள் குறையும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் சில மாற்றங்கள் மனதளவில் ஏற்படும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். திருவாதிரை பிரச்சனைகள் குறையும். புனர்பூசம் மாற்றம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, இன்று மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் துணையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கிய இன்னல்கள் விலகும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இடமாற்ற முயற்சி கைகூடும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு.
அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் கவலைகள் குறையும், பூசம் இன்னல்கள் விலகும், ஆயில்யம் முயற்சி கைகூடும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று அரசு சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். உறவுகள் மத்தியில் செல்வாக்குகள் மேம்படும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் ஏற்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். கலை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக மகம் பொறுமை வேண்டும். பூரம் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உத்திரம் மேன்மையான நாள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நண்பர்கள் வழியில் மாற்றமான சூழல் உண்டாகும். புதிய முயற்சிகளுக்கு வித்தியாசமான செயல்பாடுகள் மூலம் தீர்வு காண்பீர்கள். சிறுதூர பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் மாற்றமான நாள். அஸ்தம் அனுகூலமான நாள். சித்திரை தடைகளை களைவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் கிடைக்கும். உத்தியோக செயல்களில் துரிதம் உண்டாகும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் அனுபவம் உண்டாகும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை புரிதல் ஏற்படும். சுவாதி துரிதம் உண்டாகும். விஷாகம் அனுபவம் மேம்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வேலை ஆட்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுகள் வேண்டும். திடீர் மாற்றங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதானமான பேச்சுக்கள் நன்மையை ஏற்படுத்தும். கலை பொருட்கள் மீது தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் விட்டு கொடுத்து செல்லவும். அனுஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை பொறுமையுடன் செயல்படவும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். கடன் விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். இறை பணிகளில் மதிப்பு கிடைக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். பணிவான பேச்சுகள் தேவையற்ற பகைமையை தவிர்க்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக மூலம் கவனம் வேண்டும். பூராடம் மதிப்புகள் கிடைக்கும். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். மகர ராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கை துணையுடன் சிறுதூர பயணம் சென்று வருவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பாக பிரிவினைகளில் இருந்து வந்த தாமதம் குறையும். கால்நடை துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். திருவோணம் தாமதம் குறையும். அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று புதிய நபர்களால் மாற்றமான சூழல் அமையும். உறவினர்கள் வழியில் சுபிக்ஷம் ஏற்படும். சொந்த ஊர் பயண வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவ துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். அரசு துறைகளில் சாதகமான சூழல் ஏற்படும். சிந்தனை போக்கில் தெளிவு பிறக்கும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் மாற்றமான நாள். சதயம் முன்னேற்றமான நாள். பூரட்டாதி தெளிவுகள் பிறக்கும். மீன ராசி அன்பர்களே, இன்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். விவேகமான செயல்பாடுகள் மதிப்பை மேம்படுத்தும். எதிலும் அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி மதிப்புகள் மேம்படும். உத்திரட்டாதி தெளிவுகள் பிறக்கும். ரேவதி உதவிகள் கிடைக்கும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.